ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். அதில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி எட்டு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. கண்ணன் என்பவர் பதினாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட தகட்டை நான்கு சம பாகங்களாக பிரிக்கிறார். அதன் ஒரு கால் வட்ட தகட்டின் சுற்றளவு காண்க. இங்கு பை is equal to இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஒரு வட்டத்தில் கால் பகுதிக்கு அவங்க சொல்கிறாங்க. அப்போது ஆரம் வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க பதினாலு சென்டிமீட்டர். ஆரம்னா ஆர் is equal to பதினாலு சென்டிமீட்டர். ஆரம்னா இது சென்டர் பகுதியிலேருந்து ஒரு சைடு போயிடுச்சுன்னா அதுக்கு தான் ஆரம் சொல்லுவாங்க. இது படம் வந்து ஆன்சரு, ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒரு வட்டத்தில் கால் பகுதியோட சுற்றளவுன்னு கேட்குறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் எழுதணும்னு பாருங்கள். கால் வட்ட தகட்டின் சுற்றளவு சுற்றளவுக்கான முதலில் அந்த கால்வட்டத்தின் கால்வட்டத்தின் வில்லின் சுற்றளவு காண வேண்டும். அப்போது வட்டத்தின் ஆரம் கொஷினில் கொடுத்துட்டு இருக்காங்களே அதான் எழுதணும். வட்டத்தின் ஆரம் ஆர் is equal to பதினாலு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா, வட்டத்தின் சுற்றளவு C is equal to two pi R அலகுகள். அப்போ அவங்க கால் வட்டத்துக்கு தானே கேட்குறாங்க. அப்போது தேர்ஃபோர் கால் கால் வட்டத்தின் கால் வட்டத்தின் சுற்றளவு, நம்ம காலை எப்படி குறிப்போம்னா ஒன்று பை நாலாக குறிப்போம். அப்போது பெருக்கல் இது பெருகின ரெண்டு பை ஆர். அப்போ பெருங்கினோம்னா இது ரெண்டு ரெண்டு நாலு ஒரு ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போ இது வகுத்தலில் தானே ரெண்டு இருக்குது. அப்போ ஒன்னோட இது பை ஆர் பெருக்குங்கன்னா என்ன வரும்? பை ஆர் பை ரெண்டுனே வரும். அப்போ பையோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரோட வேல்யூ எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினாலு. அப்போது பதினாலு பை ரெண்டு. அப்போ ஓர் ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ கா அப்போது கால் வட்டத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா இது ஒரு ஆரம், இந்த ஒரு ஆரம், ரெண்டு ஆரம் வருதுங்களா? அப்போ இதுவும் பதினாலு சென்டிமீட்டர், இதுவும் பதினாலு, இதுவும் பதினாலு. நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சாலும் இருபத்தி ரெண்டு. இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போது கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட வட்டத்தின் வட்டத்தின் ஆரம் வந்து பதினாலு சென்டிமீட்டர். அப்போ தேர்ஃபோர் தேவையான உருவத்தின் உருவத்தின் சுற்றளவு is equal to இந்த சைடு ஒரு ஆரம், இந்த சைடு ஒரு ஆரம் இருக்குதுங்களா, அதனால பதினாலு கூட்டல் பதினாலு கூட்டல் சுற்றளவு எவ்வளோ கண்டுபிடிச்சோம், இருபத்தி ரெண்டு. அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா என்ன வரும், ஐம்பது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட சுற்றளவு ஐம்பது சென்டிமீட்டர். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி எட்டு முடிஞ்சிச்சு.